வணக்கம். I B I news. இன்றைய செய்திகள். அம்பேத்கர் பற்றிய சர்ச்சை. திமுக காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம். அம்பேத்கர் பற்றிய சர்ச்சை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழன் அன்று மாலை ஆர்ப்பாட்டம் செய்தனர். மாதவரம்பகுதி திமுக சார்பாக மாவட்ட, பகுதி, வட்டக்கழகத்தினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கண்டனக்குரல் எழுப்பினர். இதேபோன்று தமிழ்நாடு காங்கிரஸ் முன்னாள் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு தலைமையில் சென்னை அண்ணா சாலை தாராப்பூர் டவர் எதிரே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமித்ஷா படத்தை தீயிட்டு கொளுத்திய காங்கிரஸ். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த சமத்துவம், சகோதரத்துவம், மனித நேயம், மதநல்லிணக்கம் கண்ட சட்டமேதை பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கிறோம் என்கிற கோஷமிட்டு அவரது உருவப்படத்தை காங்கிரஸ் கட்சியினர் தீயிட்டு கொளுத்தினர்.